சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று Muhammad கூறப்படும்.
அன்பிற்கினியவர்களே, அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை மறந்து விடாமல் இருக்க வேண்டும் என்பதையும் நம்முடைய நினைவிலே நிறுத்திக் கொள்ள வேண்டும். அன்பிற்கினியவர்களே, இந்த ரெண்டு பேரை விட்டுட்டு வேற எதையாவது நம்ம நினைச்சிட்டு இருந்தோம்னு சொன்னா அது நமக்கு நஷ்டத்தை தான் கொடுக்கும். அல்லாஹ்வையும் ரசூலையும் விட்டுட்டு வேறொன்றை நாம் நினைவு கூர்ந்து கொண்டிருப்போம் என்று சொன்னால் அந்த நினைவு கூர்தல் நமக்கு நஷ்டத்தை தவிர வேறு எதையும் கொடுக்காது. அதான் அல்லாஹ் மேல சொன்னா உலாய்க ஹுமுல் ஃபாசிகூன், அவர்கள் பெரும்பாவிகளாக மாறிப்போவார்கள் என்று அல்லாஹ் சொன்னான். அன்பிற்கினியவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நாம ஏன் நினைவு கூற வேண்டும்? அன்பிற்கினியவர்களே, இந்த உலகிலே மிகவும் கண்ணியமான வாழ்க்கையை நமக்கு கொடுத்தவர்களே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தானே. இந்த உலகத்துல கண்ணியமான வாழ்க்கையை கொடுத்தது யாருங்க? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர் தான். ரசூலுல்லாஹ்வுடைய அந்த 1400 வருடங்களுக்கு முன்னாலுடைய அந்த நிகழ்வுகளை நினைத்து பாருங்கள். விரிவாக சொல்லுவதற்கில்லை, நீங்கள் நினைத்து பாருங்கள், அது எவ்வளவு மோசகரமான வாழ்வாக அந்த வாழ்க்கை இருந்தது. அந்த மக்களுடைய வாழ்க்கை, அதை அந்த வாழ்க்கையை கண்ணியமான வாழ்க்கையாக மாற்றி தந்தவர்கள் இன்று வரை அந்த வழியிலே வரக்கூடியவர்கள் எல்லாம் கண்ணியவான்களாக இருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு காரணம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தானே. அன்பிற்கினியவர்களே, அழகிய ஒரு கலாச்சாரத்தை கொடுத்து விட்டு சென்றார்கள். இன்னைக்கு உலகத்தில் நிறைய கலாச்சாரங்கள் இருக்கு. மேற்கத்திய கலாச்சாரம், கிழக்கத்திய கலாச்சாரம், இது என்னென்ன கலாச்சாரங்கள்லாம் ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு கலாச்சாரங்கள் இருக்கு. ஆனா அழகிய கலாச்சாரத்தை ஒட்டுமொத்த உலகத்திற்கும் கொடுத்து விட்டு சென்றவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க. அப்படி இருக்கிற பொழுது அவர்களை நாம் மறந்து விடுவது, நம்முடைய நினைவில் இருந்து அவர்களை நீக்கி விடுவது என்பது எங்க போய் முடியுங்க? உலாய்க ஹுமுல் ஃபாசிகூன், பெரும்பாவத்திலே கொண்டு போய் விடும் என்பது நிதர்சனமான உண்மை. அன்பிற்கினியவர்களே, நாம் இன்னும் சற்று நாம் யோசித்து பார்க்க வேண்டும். நாளை நரகம் என்று ஒன்று இருக்கிறது, நாம் நம்பிக்கை கொண்டிருக்கிறோம். அந்த நரகத்தில் இருந்து காப்பாற்றியவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். உயர்ந்த சொர்க்கத்திற்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய நல்ல வழியினை காட்டியவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். அப்படிப்பட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை மறந்து விடாமல் நாம் இருக்க வேண்டும் என்பது நிதர்சனமான உண்மை என்பதை அன்பிற்கினியவர்களே நாம் புரிந்து கொள்ளுவோம். பாருங்க, சஹாபாக்களோடு ஒப்பிட்டு பாருங்க. நாம நினைவு கூறு ரசூலுல்லாஹ்வை நாம நினைவு கூறுவதும் சஹாபாக்கள் நினைவு கூர்ந்த அந்த செய்தியும் நாம் ஒப்பிட்டு பார்க்கிற பொழுது நாம் இன்னும் எவ்வளவு மேம்பட வேண்டும் என்பது நாம் புரிந்து கொள்ளுகிற செய்தியாக இருக்கும்.
ஹஸ்ரத் சித்திக் நாயகம் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மக்காவில் இருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய காலத்தை அவர்களோடு இணைந்து பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். ஒரு முறை பகிரங்கமாக ஏகத்துவ பிரச்சாரத்தை என்ன செய்றாங்கன்னு சொன்னா எடுத்து வைக்கிறாங்க. பகிரங்கமாக ஏகத்துவ பிரச்சாரத்தை எடுத்து வைக்கிற நேரத்தில் கடுமையாக தாக்கப்படுகிறார்கள். தாக்கப்பட்ட அவர்கள் வீட்டிற்கு கொண்டு செல்லப்படுகிறார்கள். 3 தினங்கள் கண் விழிக்கவில்லை, அசைவுகள் இல்லை, கை கால்கள் எல்லாம் அப்படியே போடப்பட்டு நினைவற்றவர்களாக அசைவற்றவர்களாக அப்படியே இருக்கிறார்கள் என்பதை வரலாற்றிலே பதிவு செய்து வைத்திருக்கிறார்கள். கூட இருக்கிற எல்லா மக்களும் கூட ஒன்னா எல்லாம் ஒன்னா உட்கார்ந்து இருக்கிறாங்க. பனு தமிமுடைய கோத்திரத்தார் அவங்க எல்லாம் ஒன்னா கூட அப்படியே உட்கார்ந்து சுத்தி பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. எப்போ கண் விழிப்பாங்க, கண் விழிப்பாங்களா விழிக்க மாட்டாங்களா, எந்திரிப்பாங்களா எந்திரிக்க மாட்டாங்களா, உயிரோடு வருவார்களா வரமாட்டார்களா என்று கவலை தோய்ந்த முகத்தோடு அந்த பனு தமிம் கூட்டத்தார் எல்லாம் சித்திக் நாயகத்தை சுற்றி அமர்ந்திருக்கிறார்கள். மூன்றாவது தினம் மகரிபுடைய நேரம், உடலிலே அசைவு ஏற்படுகிறது. கையை கொஞ்சம் அசைந்தது, நினைவு திரும்புகிறது. நினைவு திரும்பிய மாத்திரத்திலேயே அவர்கள் முதன் முதலாக வெளிப்படுத்திய வார்த்தை கைஃபகான Muhammad ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கைஃபகான Muhammad ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ் எப்படி இருக்கிறாங்க? முதல் கேள்வி. சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் கவலையோட உட்கார்ந்துருக்காங்க, உயிரோட வருவாரா வரமாட்டாரான்னு கவலையோட உட்கார்ந்துருக்காங்க. ஆனா எழுந்த உடனேயே, நினைவு திரும்பிய உடனேயே முதல் வார்த்தையாக கேட்ட வார்த்தை கைஃபகான Muhammad ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ் எப்படி இருக்கிறாங்க? கோபம் வந்துருச்சு. பனு தமீம் கொட்டுறார்கள், என்னாச்சு, என்னப்பா நினைவு இல்லாம இருக்கிற, நாங்கெல்லாம் கவலையோட உட்கார்ந்து இருக்கிறோம், நீ பிழைப்பியா பிழைக்க மாட்டியாங்க நிலையில் நாங்க உன்னை பார்த்து கொண்டு இருக்கிறோம். கண் விழித்த உடனேயே யாரையோ இந்த நிலைக்கு வந்ததற்கு காரணமே அவர்தானே, அவர் சொன்ன ஏகத்துவ இதுதானே நீ எடுத்து சொல்லி இங்க மக்காவிலே அடிபட்டு கிடக்கிறாய், இப்படி இருந்து கொண்டு முகம்மதையா நீ கேட்கிறாய் என்று சொல்லி திட்டிவிட்டு என்ன பண்ணாங்கன்னு சொன்னா பனு தமீம் கூட்டத்தாரெல்லாம் புறப்பட்டு அப்படியே வீட்டை விட்டு வெளியே செல்லுகிறார்கள். சித்திக் நாயகத்தினுடைய தாயார் உம்முல் ஹைர் என்று சொல்லப்படக்கூடிய என்ன செய்றாங்கன்னு சொன்னா ஒரு பாத்திரத்திலே தண்ணீரை எடுத்துக்கொண்டு வந்து கண் விழித்த உடனேயே குடிக்க கொடுக்கிறார்கள். குடிக்க கொடுத்தவன்னு சொல்றாங்க, லா ஷரிபு, நான் குடிக்க மாட்டேன், தண்ணீரை நானு குடிக்க மாட்டேன், வலாக்கில் நான் சாப்பிடவும் மாட்டேன், நீ கொடுக்கிறத குடிக்கவும் மாட்டேன், சாப்பிடவும் மாட்டேன். எதுவரை ஹத்தா அரா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹை நான் பார்க்கிறவரை, Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்கிறவரை நான் தண்ணீரை குடிக்க போவதில்லை, நீங்கள் கொடுக்கிற உணவை சாப்பிட போவதில்லை என்று அடம் பிடித்தார்கள் என்று அதற்கு பிறகு ரெண்டு பேருடைய துணையோடு அவர்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே அழைத்து சென்றார்கள். இருவரும் கட்டி அணைத்து கண்ணீர் வடித்தார்கள் என்பது வரலாற்றிலே பதிவு செய்து வைக்கப்பட்டிருக்கிற செய்தியாக இருக்கிற அன்பிற்கினியவர்களே, சஹாபாக்களுடைய நிலை, ரசூலுல்லாஹ் மீது இருந்த பிரியம் இப்படித்தான் அன்பிற்கினியவர்களே. ஆனா இன்னைக்கு நம்ம ரசூலுல்லாஹ் மீது பிரியம் இருக்கிறதா என்று சொன்னால், நினைத்து பார்க்கிறோமா என்று சொன்னால், அன்பிற்கினியவர்களே, நமக்கு நாமே நம்முடைய உள்ளங்களை கேள்வி கேட்டுக்கொள்ள வேண்டியதான் அன்பிற்கினிய.